Sri Sankara TV நேயர்களுக்கு வணக்கம். சுபதினம் நிகழ்ச்சியில் அனைவரையும் சந்திக்கிறதுல மிகவும் மகிழ்ச்சி. இன்னைக்கு ஏப்ரல் மாதம் 20ஆம் தேதி சனிக்கிழமை. இந்த நாளுக்கான 12 ராசிக்கும் பலன் மற்றும் பரிகாரத்தை பார்க்கலாம். இன்னைக்கு துவாதசி திதி. ஒரு சனிக்கிழமை அப்படிங்கும் பொழுது நிறைய பேர் வீட்டில் வந்து ஒரு ஹாலிடே டைமாக இருப்பீங்க. ஸோ இந்த நாள் நீங்கள் வீட்டில் எப்படி என்ஜாய் பண்ண போகிறீங்க, ஒவ்வொரு ராசி நேயர்களுக்கும் இந்த கிரக நிலைகள் என்ன சொல்லுது அப்படிங்கிறத பார்க்கலாம். மேஷராசி அன்பர்களுக்கு இன்றைய நாளில் உங்களுக்கு சில ஒரு விதமான பதற்றங்கள், இல்லை ஒரு சில பயம், இல்லைன்னா ஒரு இது வந்து என்னன்னு கேட்டிங்கன்னா 10 வருஷத்துக்கு முன்னாடி நடந்த சம்பவமாக கூட இருக்கலாம். நமக்கு திடீர்னு ஒரு பயம் ஒரு மனசில், ஐயோ இது வந்து என்ன பண்ண போகிறோமோ அப்படின்ட்டுன்னு. அதனால் ஒரு கான்ஃபிடென்ஸ் வந்து இன்றைக்கி நமக்கு ரொம்ப லோவாக நம்ம ஃபீல் பண்ணுவோம். சம்டைம்ஸ் ஒன்றுமே பிரச்சனை இருக்காது, ஆனால் ஏண்டாப்பா இந்த வாழ்க்கை வாழறோம், நம்ம எதுக்காக இந்த உலகத்தில் இருக்கிறோம், யாருக்கு பிரயோஜனமாக இருக்கும், இந்த மாதிரியான கேள்விகள்லாம் நமக்குள்ளேயே நிறையா வரும். ஸோ அதனால் நான் என்ன அட்வைஸ் பண்ணுறேன்னா, இன்றைக்கி மேஷராசி நேயர்கள் தனியாக உட்காந்து இந்த மாதிரி சிந்திக்காமல் எங்கேயாவது கோயில் குளம்னு கிளம்பி போங்க, இல்லை ஃப்ரெண்ட்ஸை பார்க்க போங்க. நமக்கு இன்றைக்கி வந்து பாடியில் ஒரு எனர்ஜி லெவல் கம்மியாக இருக்கலாம், இல்லைன்னா நம்மளோட ஃப்ரஸ்ட்ரேஷன் லெவல் ஜாஸ்தியாக இருக்கலாம். நமக்கு ஒரு கான்ஃபிடென்ஸ் பில்டப் பண்ணணும்னா அது ஒரு கோவில் மாதிரியான இடங்கள்ல இருக்கலாம், இல்லை நல்ல நண்பர்கள் வீட்டில் போய் ஒரு நல்ல ஆறுதலான நாலு வார்த்தைகளை பேசலாம். ஸோ மேஷராசி அன்பர்களுக்கு இன்னைக்கு மற்றவர்களை சந்தித்து பேசக்கூடிய ஒரு நாள் அப்படின்னே சொல்லலாம். ரிஷபராசி அன்பர்கள், இன்னைக்கு உங்களுக்கு எப்படி இருக்கும் இந்த நாள்? எப்போவுமே இந்த ரிஷபராசி நேயர்களுக்கு வந்து டென்ஷனே எடுத்துக்க மாட்டாங்க. சும்மா பிரச்சனைகள்னு இருந்தால் கூட ஜாலியாக தான் இருப்பாங்க. ஆனால் இன்னைக்கு வந்துட்டு வேலை சம்மந்தப்பட்டது ஏதாவது, இன்றைக்கி ஹாலிடே தான், நம்ம வீட்டில் தான் இருப்போம். பட் ஆஃபீஸ்லேருந்து ஒரு ஃபோன் வந்ததுன்னா நம்ம எவ்வளோ டென்ஷன் ஆகும் இல்லையா? ச்சே இன்றைக்கி தான் நிம்மதியாக இருக்கலான் இருக்கோம், பாருப்பா இன்றைக்கி கூட ஃபோனை பொண்ணு தொல்லையை பண்ணுறாங்க அப்படின்னு. அந்த மாதிரி இன்றைக்கி ஒர்க் லோடு அதிகமாக இருக்கலாம், இல்லை உங்களை பேர்டண்டாக நீங்களே நினைக்கலாம். சம்டைம்ஸ் நமக்கு வந்து இந்த ஒர்க் லோட் ஜாஸ்தியாக இருக்கும்போது ஆஃபீஸ்லேருந்து ஃபோன் பண்ணால் அப்படியே அவங்கள கொலை பண்ணிடலாமான்னு அவ்வளோ இதுவாக இருக்கும். ஸோ இந்த ரிஷபராசி நேயர்களுக்கெல்லாம் இன்றைக்கி அந்த ஒர்க் லோட் வந்து நிறையா இருக்கிறதுக்கும் ரொம்ப ப்ரெஷரைஸ்டாக இருக்கிறதுக்கும் இன்றைக்கி சான்சஸ் எல்லாம் இருக்கும். ஸோ நாம் அதுக்கு எப்படி எடுத்துக்கணும், ரொம்ப லைட்டாக இன்றைக்கி எதை பண்ண முடியுமோ அதை பண்ணுங்கள். ஒரு வீக் டே ஒரு ஹாலிடே வீட்டில் உட்காந்தா கூட நம்மளை கூப்பிட்றாங்களே அப்படின்னு கோவப்படாமல் போங்க. ஏன்னா வெயில் ஜாஸ்தியாக இருக்கும்போது இப்படியெல்லாம் கோவப்பட்டால் நம்மளோட ஹெல்த்துக்கு தான் ஆகாது. ஸோ ஜம்முன்னு எங்கேயாவது ஒரு இடத்துல போயிட்டு ஒரு இளநீரை குடித்தோமா, ஆஃபீஸ் போனோமா, வேலையை பார்த்தோமான்னு இருங்க. இன்றைக்கி ஏதாவது ஒரு கோயிலுக்கு போகணும் இல்லையா? ஸோ ஒரு துவாதசி, அதனால் காலை வேளையிலேயே சனிக்கிழமையில் ஒரு ஆஞ்சநேயர் கோவிலோ அல்லது ஒரு பிள்ளையார் கோவிலுக்கோ போனீங்கன்னா இந்த நாள் நல்ல நாள்.
மிதுன ராசி நேயர்கள், இன்னைக்கு மிதுன ராசி நேயர்களுக்கு ரொம்ப அலைச்சல் இருக்கும். சம்டைம்ஸ் இப்போ எனக்கு கல்யாண சீசன் எல்லாம் என்ன பண்ணுவாங்க, வா புடவை வாங்க காஞ்சிபுரம் போகலாம், இல்லைன்னா அங்கே போகலாம் இங்கே போகலான்னு நம்மளை கூப்பிடுவாங்க. நம்ம வீட்டு கல்யாணமாக கூட இருக்காது, யாராவது ஃப்ரெண்டு வீட்டு கல்யாணம்னு. ஸோ இந்த அடுத்தவனுக்காக போய் வெயிலில் அப்படியே காஞ்சிட்டு உட்காந்து தண்ணி கூட கிடைக்காம இந்த கூட்டத்துல எல்லாம் உட்காந்துருக்க எத்தனை எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கும் இல்லையா? ஸோ அந்த மாதிரி கிளம்பும்போது ரொம்ப உஜாராக தான் கிளம்புவோம். ஆனால் அந்த 12 மணிக்கு மேலே அந்த வெயிலில் அப்படியே நிற்போம் பாருங்கள், அப்போ தான் நம்ம கஷ்டமாக இருக்கும். ஐயோ நம்ம கூட ஒன்றும் இல்லை, நம்ம வீட்டு ஃபங்க்ஷன் கூட இல்லை, யாருக்கோ வந்து இப்படி நின்றுட்டு இருக்கோமே அப்படின்ட்டுன்னு. அண்டு ஜென்ரலி ஒரு ஹாலிடே டைமு இந்த மாதிரி ஒரு சாட்டர்டே தான் ஹாலிடே தான் இருக்குன்னா கோயிலுக்கு போகலாமேன்னுவாங்க. நல்லா அந்த கருங்கல்ல நம்ம நடக்கும்போது தான் ஓடுவோம் சம்டைம்ஸ், அந்த காலில் அந்த வெயிலெல்லாம் இது பண்ணி. ஸோ மிதுன ராசினியர்களுக்கு நிறைய இன்றைக்கி அந்த மாதிரியான எக்ஸ்பீரியன்ஸ்லாம் இருக்கும். ஸோ ஃப்ரெண்ட்ஸோட வெளியில் போகும்போது கொடை எடுத்துகிட்டு போங்க, கூலிங் கிளாஸ் எடுத்துகிட்டு போங்க, நிறைய தண்ணி எடுத்துகிட்டு போங்க உங்களை ஹைட்ரேட் பண்ணுறதுக்கு. கோவப்பட்டால் கூட கொஞ்சம் இதெல்லாம் நம்மளை வந்து காப்பாற்றலாம். அண்ட் இந்த நாளில் நீங்கள் வணங்க வேண்டிய தெய்வம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சனிக்கிழமை காலையிலேயே காக்காவுக்கு எள்ளு சாதம் வைங்க. இந்த நாள் உங்களுக்கு நல்ல நாளாகவே அமையும். கடகராசி நேயர்கள், நமக்கு சந்திரன் நம்மளுடைய ராசிநாதனே சிம்மத்தில் இருக்கார். ஸோ ரொம்பவுமே உஷ்ணம் அதிகரிக்கக்கூடிய ஒரு தன்மை உடைய நாள் தான் இன்றைக்கி உங்களுக்கு. அண்டு ஜென்ரலி ஒரு ஹெல்த் இஷ்யூஸ் இருக்கிறவங்க இன்றைக்கி வெளியில் போகாமல் இருக்கிறது நல்லது. நமக்கு 8ஆம் இடத்துல இந்த சனியும் செவ்வாயும் சேர்ந்து நம்ம ராசிநாதனும் சூரியன் வீட்டில் இருந்து சூரியனும் இன்றைக்கி உச்சபலம் பெற்று இருக்கிறதுனால நமக்கு நிறைய இந்த ஹெல்த் இஷ்யூஸ் இருக்கிறவங்க ஏதாவது வீட்டில் ஏசியை போட்டுட்டு கம்மன் வீட்டில் உட்காந்துருக்கிறது ரொம்ப ரொம்ப அட்வைசபிளான ஒரு விஷயம். இன்றைக்கி ஏதாவது ஆஃபீஸ் போகணும், இல்லை கண்டிப்பாக நான் வெளியில் போயே ஆகணும் அப்படின்னா உங்கள் டேப்லெட்ஸ் எல்லாம் கரெக்டாக எடுத்துகிட்டு போங்க. சம்டைம்ஸ் இந்த தலைவலி அப்படிங்கிற ஒரு விஷயம் வந்து நம்மளை ரொம்ப போட்டு படுத்தி எடுத்துரும். அதுவும் மைக்ரேன் இருக்கிறவங்களுக்கு கேட்கவே வேண்டாம். ஸோ இந்த நாளில் இந்த கடகராசி அன்பர்களுக்கு தலை மற்றும் கண் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் வரலாம், எச்சரிக்கையுடன் இருந்து கொள்ளலாம். இன்றைக்கி என்ன தெய்வம் நான் வணங்கலாம் அப்படின்னா மிருத்யுஞ்சய ஜபம் பண்ணுங்கள். நிறைய விஷயங்கள் வந்து நம்ம ஹெல்த்துக்கான நிறைய ஸ்லோகங்கள்லாம் இருக்குது. ஸோ ஆதித்ய ஹிருதயம் படிக்கலாம் காலையில். என்ன மாதிரியான விஷயங்களை உங்களை பாதுகாக்க முடியுமோ ஹெல்த் வைஸ் பத்திரமா இருக்கலாம். சிம்மராசி நேயர்கள், இன்னைக்கு சந்திரன் நம்ம ராசியில தான் இருக்கிறாரு. நம்ம ராசிநாதனும் உச்சபலம் பெற்றிருக்கிறார் குருவுடன். வயிறு சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் மற்றும் இந்த கிட்னி ஸ்டோன்ஸ்லாம் இருக்குல்ல, அது சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் இருப்பவர்கள் கவனமாக இருப்பது நல்லது. இந்த சிம்மராசி அன்பர்களுக்கு இந்த நாள் இன்னைக்கு நல்லாவே இருக்கும். அதுவும் அரசு பணியில் வேலை செய்கிறவங்களுக்கு சூப்பரான டேன்னு சொல்லலாம். நல்ல செய்திகள் வரலாம். என்ன திடீர்னு ஒரு ப்ரொமோஷன், இல்லை உங்களுக்கு வந்து ஒரு நல்ல இன்க்ரிமெண்ட்டு, இல்லை உங்கள்கிட்ட கடன் வாங்கினவங்க வந்து திரும்ப கொடுக்கலாம். ஸோ தன லாபங்கள் சேர்ந்த நாளாக அமைகிறது. இன்னைக்கு சனிக்கிழமை ஆஞ்சநேயரை மறக்காமல் சென்று வணங்கவும். துளசி மாலையோ வெற்றிலை மாலையோ சாற்றி அர்ச்சனை செய்யலாம். வெற்றியுடன் இருக்கக்கூடிய நாளாக இந்த நாள் அமைகிறது சிம்மராசி அன்பர்களுக்கு.
கன்னிராசி நேயர்கள், இன்னைக்கு நாள் முழுவதுமே கன்னிராசி நேயர்களுக்கு அலைச்சல் இருக்கும். இந்த மிதுன ராசி மாதிரி தான். ஏன்னா ராசிநாதன் புதன் ராகுடனும் சுக்கிரனுடனும் இருக்கிறார் இல்லையா? ஸோ மிதுனத்துக்கு 10ஆம் இடம், இவருக்கு 7ஆம் இடம். இன்னைக்கு இந்த கன்னிராசி நேயர்களுக்கு நமக்கு ராசியிலேயே கேது வேற இருக்கிறாரு. 12ஆம் இடத்துல சந்திரன். கொஞ்சம் நம்மளுடைய அலைச்சல்களும் இதுவும் எக்ஸ்ட்ராவாகவே நம்ம கேர்ஃபுல்லாக இருக்கக்கூடிய ஒரு நாள் தான். நம்மளுடைய இப்போ வந்து பார்த்திங்கன்னா இந்த சித்திரை மாதத்தில் நிறைய கோவில்கள் எல்லாம் திருவிழாக்கள் நடக்கும், கோவிலில் கும்பாபிஷேகங்கள் எல்லாம் நடக்கும். ஸோ இந்த கன்னிராசி நேயர்களுக்கு உங்கள் ஊர் உங்கள் மக்கள், அந்த சொல்லுவாங்களே என் மண் என் மக்கள் அப்படின்ட்டுன்னு, அந்த மாதிரி நீங்கள் எல்லாம் வந்து கும்பாபிஷேகத்துக்கு போகிறதும் உங்கள் ஊர் மக்களை பார்க்குறதும் அந்த மாதிரியான ஹாப்பி மூமெண்ட்ஸும் இன்றைக்கி நிறைய பேருக்கு இருக்கும். கன்னிராசி நேயர்களுக்கு அலைச்சல்களோடு சேர்ந்த ஒரு மன நிறைவும் சந்தோஷத்தையும் பார்க்கலாம். இந்த நாள் நீங்கள் உங்களினுடைய நண்பர்களுடனும் உறவினர்களுடனும் சேர்ந்து ஒரு மன நிறைவும் சந்தோஷமும் தரக்கூடியதாக அமையும். துலாம் ராசி நேயர்கள், இன்னைக்கு நாள் முழுவதுமே துலாம் ராசி நேயர்களுக்கு நல்ல ஒரு வெற்றியை தரக்கூடியதாகவே இருக்கும். குடும்பத்தில் இருப்பவங்களுடைய அந்த கடன் பிரச்சனைகளுக்கு நாம் தேவையில்லாமல் போய் தலையிடுவது, இல்லை ஏற்கனவே தலையிட்டு நமக்கு பிரச்சனைகள் வருவது, இந்த மாதிரியான விஷயங்கள் சிக்கல்கள்லாம் இருக்கும் இல்லையா? இதுலேருந்து வெளியில் வர்றதுக்கான ஒரு நாளாக இன்றைக்கி நம்மளுடைய ஃப்ரெண்ட்ஸோ இல்லை ரொம்ப ஃபேமிலியில் வெல்விஷர்ஸ் அவங்கெல்லாம் ஹெல்ப் பண்ணுறதுக்கான நாளாகவும் இந்த நாள் அமையலாம். இந்த துலாம் ராசி நேயர்களுக்கு இன்றைக்கி அலைச்சல்களும் அதிகமாக இருக்கும். குடும்ப சூழ்நிலைகளில் இருக்கக்கூடிய ஒரு சில விஷயங்கள்ல இன்னைக்கு நண்பர்களால் நல்ல முடிவுகளையும் பார்க்கலாம். இன்னைக்கு கருடனுக்கு விளக்கேற்றுறது நல்லது. விருச்சிக ராசி நேயர்கள், இன்னைக்கு நாள் முழுவதுமே விருச்சிக ராசி நேயர்களுக்கு நல்ல ஒரு முன்னேற்றமான நாளாக இருக்கும். கொடுக்கல் வாங்கல் இதில் சம்பந்தப்பட்ட விஷயங்களில் நல்ல மாற்றங்களை நீங்கள் பார்க்கலாம். இந்த விருச்சிக ராசி அன்பர்களுக்கு இன்று நண்பர்களால் நன்மைகள் ஏற்படும். காலை வேளையில் இன்று நீங்கள் இந்த விருச்சிக ராசி அன்பர்களுக்கு நல்ல செய்திகள் வரும். அது சுப செய்திகளாக இருக்கும். சுப செலவுகள் தவிர்க்க முடியாத ஒன்றாகும். துவாதசி திதி சனிக்கிழமையான இன்று பெருமாள் ஆலய வழிபாடு சிறந்தது. தனுசு ராசி நேயர்கள், இன்னைக்கு தனுசு ராசி நேயர்களுக்கு எவ்வளோ வருமானம் இருக்கோ அவ்வளோ செலவுகளும் இருக்கும். ஸோ வரவுக்கு ஏற்ற செலவுகள் இருக்கக்கூடிய இந்த நாளில் தனுசு ராசி அன்பர்களுக்கு மன நிறைவும் உண்டு. இன்னைக்கு சனிக்கிழமை இந்த துவாதசி திதியில் பெருமாளை சென்று வணங்குவது நல்லது. பூராடம் மூலம் நட்சத்திரக்காரர்களுக்கு அலுவலக ரீதியான ஒரு நல்ல செய்திகள் இன்று மாலைக்குள் வந்து சேரும். உத்திராட நட்சத்திரக்காரர்களுக்கு உடல் ஆரோக்கியத்தில் முன்னேற்றங்கள் உண்டு. சில பேருக்கெல்லாம் இந்த மரண பயம் அப்படின்னு சொல்லுவோம்ல, அது தீரும். இன்று சிவன் ஆலய வழிபாடு சிறந்தது.
மகர ராசி நேயர்கள், அவிட்டம் நட்சத்திரக்காரர்களுக்கு இன்று சந்திராஷ்டம தினமாக அமைகிறது. இன்று மாலை நேரத்தில் உங்களுக்கு நல்ல செய்திகள் வருவதும் சுப செலவுகளுக்காகவும் இன்றைய நாள் உங்களுக்கு மனதிற்கு நிறைவை தரும். இந்த மகர ராசி அன்பர்களுக்கு இன்று நீண்ட நாளைக்கு பிறகு சந்திக்கக்கூடிய நண்பர்கள் மனதிற்கு சந்தோஷத்தை தருவதாகவே அமைகிறது. இன்று மகர ராசி அன்பர்களுக்கு காலை வேளையில் நண்பர்களால் உதவிகள் கிடைக்கும். துவாதசி திதி சனிக்கிழமையான இன்று ஆஞ்சநேயரை வணங்கலாம். நவகிரக வழிபாடும் சிறந்தது. கும்பராசி நேயர்கள், இன்று நாள் முழுவதும் கும்பராசி நேயர்களுக்கு நல்ல ஒரு திருப்தியான நாளாக இருக்கும். கணவன் மனைவி உறவு சிறப்பாக அமையும். விட்டு பிரிந்து சென்றவர்கள் மீண்டும் வருவது இன்று உங்களுக்கு மனதிற்கு ஆறுதலை தரும். கும்பராசி நேயர்களுக்கு எடுத்த காரியத்தில் வெற்றிகள் இருக்கும். இன்னைக்கு மாலை நேரத்தில் நீங்கள் எதிர்பார்த்த நல்ல செய்திகள் கைக்கு வந்து சேரும். இந்த நாளில் ஏதாவது ஒரு மறதி இருக்கும். ஸோ யார் வீட்டுக்காவது போனீங்க, வண்டி சாவியை விட்டுட்டோம், டெபிட் கார்டை விட்டுட்டோம், அந்த மாதிரியான மறதினால ஒரு சில மணி நேரங்கள் நம்ம டென்ஷனாக இருக்கக்கூடிய சூழ்நிலைகள் இருக்கும். ஸோ அதில் நம்ம கவனமாக இருந்தால் இந்த நாள் நல்ல நாளாகவே அமையும். மீனராசி நேயர்கள், இன்னைக்கு மீனராசி நேயர்களுக்கு நல்ல செய்திகள் காத்திருக்கிறது. ரொம்ப நாளாக நம்ம வக்கீல்ருந்து இந்த வந்துடும், இந்த வந்துடும், டைவர்ஸ் வந்துடும், பேப்பர்ஸ் வந்துடும், நம்ம செகண்ட் லைஃப்பை பற்றி யோசிக்கலாம், இந்த மாதிரியெல்லாம் எவ்வளோ டென்ஷன் இருக்கும் இல்லையா? ஸோ இன்றைக்கி அப்படிப்பட்ட டென்ஷன்லேருந்து நம்ம வெளியில் வரக்கூடிய ஒரு நாளாக அமைகிறது. அதாவது கல்யாணத்துக்கு நம்ம ஃபிக்ஸ் பண்ணுறதுக்கு எவ்வளோ சந்தோஷம் இருக்கோ, இன்றைக்கி காலத்துல எல்லாம் எப்படின்னு கேட்டிங்கன்னா, டைவர்ஸுக்கு அப்பா ஒத்துக்கிட்டாங்க, கையெழுத்து போட்டாங்க, அதுவே ஒரு பெரிய வெற்றியாக இருக்குது. டைவர்ஸ் ஆன உடனே கோவிலுக்கு போகிறது, அர்ச்சனை பண்ணுறது, திருப்பதி போய் மொட்டை அடிச்சுக்கிறது, இப்படியான பிரார்த்தனைகள்லாம் நிறைய பேருக்கு இருக்குது. ஸோ காலங்கள் எப்படி மாறிடுச்சு பாருங்களேன். ஒரு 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 குடும்பத்தை வந்து பிரிஞ்சாப்பா போதும் அப்படிங்கிற நிலைமைக்கு இன்னைக்கு கிரகநிலைகளும் அப்படிதான் இருக்குது, மனிதர்களினுடைய மனநிலையும் அதே போலத்தான் இருக்குது. ஸோ மீனராசி நேயர்களுக்கு இன்று பல நாட்களாக இருந்து வந்த தொல்லைகள் தீரும். 12 ராசிகளுக்கும் உண்டான பலன் மற்றும் பரிகாரத்தை பார்த்தோம். இன்னைக்கு வந்து குரு பெயர்ச்சியினுடைய வரிசையில நாம பார்க்க போற பலன் ரிஷபராசிக்கு. ரிஷபராசி நேயர்களுக்கு குரு பகவான் உங்களோட ராசிக்கு தான் வரார். ஸோ நீங்கள் வந்து welcome with both ஹேண்ட்ஸுங்கிற மாதிரி வாங்க வாங்க குரு பகவானே, ஒரு 12 மாதம் நம்ம இடத்துல தான் இருக்கணும் அப்படின்னு உங்களுடைய இடத்த நீங்கள் விட்டு கொடுக்க போறீங்க. சரி, இந்த குரு பகவான் உங்கள் ராசியில் இருக்கிறார் இல்லையா, இவர் எப்படி இருக்க போறார் அப்படின்னு கேட்டிங்கன்னா, கிருத்திகா நட்சத்திரத்தில் 3 மாதம், அப்புறம் மிருகசீர்ஷத்தில் 3 மாதம், நம்மளுடைய ரோகிணியில் 3 மாதம், இப்படி இந்த 12 மாத காலமும் அவங்க வந்து குறிப்பிட்ட ஒரு 3 மாதங்கள் காலங்களில் இந்த ராசியில இவங்க சஞ்சாரம் செய்ய போகிறாங்க. இப்படி சஞ்சாரம் செய்யக்கூடிய காலத்தில் இந்த வைகாசி மாதம் சூரிய பகவானும் சேர்ந்து வந்து உட்காந்துக்க போகிறாரு. ஸோ ரிஷபராசி நேயர்களுக்கு இந்த ரிஷப மாதம், அதாவது வைகாசி மாதம் ரொம்ப சூப்பராக இருக்கும். அதுலேயும் இந்த ரம்பா திருத்தியைங்கிறது வைகாசி மாதத்தில் வருது இல்லையா? ஸோ ஜூன் மாதம் வந்து பார்த்திங்கன்னா ஜூன் மாதம் 6ஆம் தேதி அமாவாசை, வைகாசி அமாவாசை. அதற்கு பிறகு வரக்கூடிய மூன்றாவது நாள் திருத்தியை திதி ரம்பா திருத்தியைன்னு பேர். இந்த வைகாசி மாதமே ரிஷபராசிக்கு வந்து திருமண யோகங்களாக இருக்கட்டும், ஒரு விதமான ஒரு அதிர்ஷ்டம் அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா, ஜாக்பாட் அடிக்குது அப்படின்னு, அது இந்த வைகாசி மாதத்தில் உங்களுக்கு வருவதற்கான வாய்ப்புகள் அதிகம் இருக்குது. நான் ஏன் இதை இவ்வளோ தெளிவாக நான் சொல்கிறேன்னா, நமக்கு சம்டைம்ஸு ஒரு விஷயம் வரும்பொழுது அப்பா பரவாயில்ல நமக்கு குரு பெயர்ச்சி பலனில் சொன்னாங்களே சுபதினத்தில் அப்படின்னு உங்களுக்கு நினைவு வரும். ஒரு நல்ல வேலை ஆப்பர்ச்சுனிட்டி வரலாம், வீடு வாங்குறதுக்கான யோகம் வரலாம், கார் வாங்குறதுக்கான யோகம் வரலாம். அப்படின்னா அதை செயல்படுத்திடணும். கடன் வாங்கணுமா வாங்கிடணும். ஸோ இந்த மாதம் இந்த ரிஷப மாதத்தை பயன்படுத்தி கொள்ள வேண்டும். அதுக்கப்புறம் வரக்கூடிய மாதங்கள் அதே மாதிரி நமக்கு ஃபேவர் பண்ணுமா அப்படிங்கிறது கொஞ்சம் டவுட்டு தான். அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா இந்த ரிஷப மாதத்தில் வரக்கூடிய வைகாசி அமாவாசை உங்கள் ராசியிலே 5 கிரகங்களும் ஒன்று கூடுது. ஸோ இது வந்து குரு, சூரியன், சந்திரன், செவ்வாய், இந்த கிரகங்கள் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா 5 கிரக சேர்க்கை ரிஷபராசியில் வருது. ஸோ ரிஷப மாதம் இந்த குரு பெயர்ச்சியில் உங்களுக்கு மிகவும் சாதகமான மாதமாக இருக்குது. அதை பயன்படுத்தி கொள்ளவும். இதை தவிர எப்படி இருக்கும் மற்ற 11 மாதங்களும் எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, 10ஆம் இடத்துல சனி இருக்கிறதுனால, ஜென்மத்தில் நமக்கு குரு இருக்கிறதுனால வேலை இடத்துல நீங்கள் கவனமாக இருக்கணும். தேவையில்லாமல் உங்கள் மேலே பழிச்சொல் வரலாம். அடுத்தது நம்மளுடைய ஆரோக்கியம். ஆரோக்கியத்தில் இந்த குரு பகவான் வந்து நம்ம ராசியில் இருக்கிறதுனால லேடிஸ் வந்து எஸ்பெஷலி யூரினரி ட்ராக் இன்ஃபெக்ஷன்ஸ், யூடிஐன்னு சொல்கிறோம்ல, அதில் நிறைய பாதிக்கப்படலாம். பெண்களுக்கு வந்து பிரசவம், இது நிறைய குழந்தை பிறப்பு எல்லாம் வரப்போகுது. ஸோ சந்தோஷமாக நீங்கள் உங்கள் வீட்டில் அதை வரவேற்கலாம். திருமண யோகங்கள் நிறையா இருக்கும். குறிப்பாக இந்த ட்ரீட்மெண்ட் எடுக்கிற ரிஷபராசி பெண்களுக்கு கண்டிப்பாக இந்த வருஷம் வந்து சக்ஸஸ்ஃபுல்லான இயர்னே சொல்லலாம். என்ன நேயர்களே, ரிஷபராசி நேயர்களுக்கு உண்டான இந்த வருடத்திற்கான குரு பெயர்ச்சி பலன் பார்த்தோம். என்னடா மேஷராசிக்கு பரிகாரம் சொன்னீங்க, எங்களுக்கு சொல்லலையே அப்படின்னு நீங்கள் கேட்கலாம். ரிஷபராசி நேயர்களுக்கு பரிகாரம் அப்படின்னு சொல்லும்பொழுது சுக்கிரன் வீட்டில் குரு இருக்கார் இல்லையா, அதனால் அவசியம் நீங்கள் பெண் தெய்வ வழிபாடுகள் தான் செய்யணும். ஸோ உங்கள் கிராம தேவதைகளை வணங்கலாம், சப்தகன்னி வழிபாடுகளை செய்யுங்க. அதுவும் ஆடி மாதம் ஞாயிற்றுக்கிழமை கண்டிப்பாக சப்தகன்னி வழிபாடு பண்ணுங்கள். மீண்டும் உங்களை சந்திக்கும் வரை நன்றி, வணக்கம்.